சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர் உருவாக்கினீர். சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர்.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
சங்கீதம் 37வது அதிகாரம் 7வது வசனம்.
கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு, காரிய சித்தி உள்ளவன் மேலும் தீவினைகளை செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சலாகாதே. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாம் கர்த்தருக்காக காத்திருக்கும் போது பல நேரங்களிலே தீவினை செய்து துன்மார்க்கமாய் நடந்து அவர்கள் செய்கிற காரியங்கள் வாய்க்கப்படும் போது பல நேரங்கள் அதை பார்க்கிற நமக்குள்ளே எரிச்சல் உண்டாகும். இங்கே வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, நீ கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு. காரிய சித்தி உள்ளவன் மேலும் காரியங்கள் யாருக்கு வாய்க்கப்படுதோ அவர்கள் மேலும் தீவினைகளை செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சலாகாதே. பல நேரத்துல நம்முடைய புலம்பலும் இதுவாக மாறுகிறது. ஆண்டவரே, அவங்க அவ்வளோ தப்பு பண்றாங்க, ஆனா அவங்க காரியங்கள்லாம் நடக்குது, அவங்க செய்கிற காரியங்கள்லாம் வாய்க்கப்படுது, ஆனா நான் உமக்கல்லவா காத்திருக்கிறேன், நீர் செய்வீர், நீர் நடத்துவீர் என உமக்கு காத்திருக்கிற என் வாழ்க்கையில ஏன் ஆண்டவரை இன்னும் தாமதமாகிறது என்கிற புலம்பல் உண்டாகும். இந்த புலம்பல் பல நேரங்களிலே மற்றவர்கள் மேல நமக்குள்ள எரிச்சலை உண்டாக்கும். இந்த எரிச்சல் என்ன செய்கிறது? அடுத்த வசனத்தை பாருங்கள், 8வது வசனம். கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு, பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம். இந்த எரிச்சல் பல நேரங்களில் எதுவாக மாறும் என்றால், பொல்லாப்பு செய்யும்படியான ஒரு சூழ்நிலையிலே நம்மை கொண்டு போய்விடும். அவர்களை குறித்து பேச ஆரம்பிப்போம், அவர்களுக்கு எதிராக பேச ஆரம்பிப்போம். அவர்களை குறித்து அவர்களுடைய குறைகள், அவர்களுடைய தப்பிதங்கள், இவங்க எப்படி இப்படி வளர்ந்தாங்கன்னு எங்களுக்கு தெரியாதா, இவங்க எப்படி பணக்காரங்க ஆனாங்கன்னு எங்களுக்கு தெரியாதான்னு சொல்லி அநேக காரியங்கள். துதி செய்யும்படி நாம் ஏற்படுத்தப்பட்டவர்கள். துதிகள் நம்முடைய வாயிலே வெளிப்பட வேண்டும். அவரை துதிக்கும்படியா ஏற்படுத்தப்பட்டவர்கள் வாயிலே மற்றவர்களை குறித்த தீவினைகளை நம்ம பேச ஆரம்பிப்போம். மற்றவர்களை குறித்த பொல்லாங்கை நாம் மற்றவர்களிடத்துல சொல்ல ஆரம்பிப்போம். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, காத்திருக்கிறவர்களுக்கு விசேஷமாய் வேதம் சொல்லுகிறது, பொல்லாப்பு செய்ய ஏதுவான இந்த எரிச்சல் ஒருபோது வரக்கூடாது.
ஆமென். மற்றவர்கள் மேல் நமக்கு உண்டாகிற எரிச்சல் அது அணைக்கப்படவில்லை என்றால் அது நம்மை பொல்லாப்பு செய்ய தூண்டும், மற்றவர்களுக்கு விரோதமாய் பேச தூண்டும், மற்றவர்களை குறித்து அவதூறாய் பேச தூண்டும், அவர்களுடைய குறைகளை கண்டுபிடித்து ஆராய்ந்து அலசி எடுத்து அதையே மற்றவர்களிடத்துல பேச வைக்கும். எனவே காத்திருக்கிற தேவ பிள்ளையை இந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்க வேண்டும் என கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். நல்ல கவனமா கேளுங்க. 9வது வசனத்துல எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது? பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களும் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். அப்படி என்றால் காத்திருக்க வைக்கிறது நமக்கான நன்மையை எடுத்து சத்துருக்கள் கையில கொடுப்பதற்கு அல்ல. எப்பொழுதும் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், தீவினை செய்து ஒருத்தங்க காரியம் வாய்க்கப்படுகிறது என்றால் அது நிலைக்காது, அது நிலைக்காது. அதை தான் 10வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் கொஞ்ச நேரம்தான், அப்பொழுது துன்மார்க்கன் இரான், அவன் ஸ்தானத்தை உற்று விசாரித்தாயானால் அவன் இல்லை. தீவினை செய்து ஒருத்தங்க காரியம் வாய்க்கப்படுமானால் அது ஆரம்பத்திலே அமர்க்களமா இருக்கும், ஆனால் அது நிலைக்காது. அதே வேளையில கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் அவர் குறித்த வேளை வரும்போது அவர்கள் அதை சுதந்திரிப்பார்கள். எனவே என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, ஒரு காரியத்தில் உறுதியா இருங்கள். தேவன் உங்களிடத்தில் பேசின காரியங்களை தேவனே செய்வார். உங்களை காத்திருக்க வைத்துவிட்டு உங்களுக்குரியதை எடுத்து மற்றவர்களுக்கு தேவன் கொடுக்க மாட்டார். தேவன் உண்மை உள்ளவர், தேவன் நீதி உள்ளவர். எனவே மற்றவர்கள் மேல ஒருபோதும் எரிச்சல் அடைய வேண்டாம். உங்களை விட வளர்ந்தவர்கள், உங்களை விட உயர்ந்தவர், உங்களை விட எல்லாவற்றிலும் சிறந்து ஒருவேளை உங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்கள் காணப்படலாம். அதை கண்டு நீங்கள் ஒருபோதும் எரிச்சல் அடையாதிருங்கள். உங்களுடைய போக்கஸ் கர்த்தர் மேலதான் இருக்க வேண்டும். அதுதான் இந்த வசனம் சொல்லுகிறது. கர்த்தரை நோக்கி அமர்ந்து ஒருபோதும் மற்றவர்கள் மேல் உங்கள் பார்வையை பதிக்காதிருங்கள், அது உங்களுக்குள்ள எரிச்சலை உண்டாக்கும். கர்த்தர் மேல் உங்கள் பார்வையை பதிய வையுங்கள், அது உங்களை இன்னும் காத்திருக்க வைக்கும். காத்திருக்கிறவர்கள் சுதந்தரிப்பார்கள். நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, இந்த காலை வேளையிலே நீர் எங்களோடு பேசின உம்முடைய நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். பல நேரங்களிலே நாங்கள் மற்றவர்களை பார்த்து எரிச்சல் அடைகிறோம் ஆண்டவரே. எங்கள் காரியங்கள் வாய்க்கப்படாதிருக்கும் போது மற்றவர்கள் காரியங்கள் எளிதில் வாய்க்கப்படுவதை பார்த்து பல நேரத்தில் எங்களை அறியாமல் இப்படிப்பட்ட ஒரு மாம்ச கிரியைகள் வெளிப்படுகிறது ஆண்டவரே. கர்த்தர் கிருபையாய் மன்னிப்பீராக. எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி இருக்க, உமக்கே நாங்கள் காத்திருக்க எங்களுக்கு கிருபை செய்யும். காத்திருக்கிறவர்கள், பொறுமையா இருக்கிறவர்கள் சுதந்திரிப்பார்கள். அந்த அனுபவத்தில் எங்களை நடத்தி சுதந்திரிக்க வைப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.